Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்னேகா நேரடியா வந்து சிவா கிட்ட ஒரு டைவர்ஸ் பேப்பரை கொடுத்து இதை எடுத்துக்கிட்டு போய் உடனடியா சிந்து கிட்ட கையெழுத்து வாங்கி முதல்ல சிந்துவை டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிவாவை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்பெல்லாம் ஸ்னேகா நேரடியாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவாவை மிரட்ட ஆரம்பிச்சுட்டாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வருஷமா நீ என்னைய காதலிச்சதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அதனால நான் வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்ல நம்ம சினேகா அந்த முடிவுக்கு தான் போக போறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையில இருந்து நம்ம சிந்து மறுபடியும் நம்ம சிவாவை காப்பாற்றுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிவாவுக்கு சிந்துவை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்பவே சிந்துவை பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப டீப்பாக பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் அப்கமிங்கில் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.